ஹாய் நண்பா. நண்பா வெற்றி எடுத்த அத்தனை நண்பர்களுக்கும் என்னோடய வாழ்த்துக்கள். நம்ம சேனல் மூலியமாக ஒரு ஏஜெண்ட்டை நம்ம ரெஃபர் பண்ணுறோம். அவங்க குட் ஏஜெண்ட்டு. வின்னிங்கான அடுத்த செகண்டே அமௌண்ட்டு விட்ராவல் ஆகிடுது நண்பா. அதுவும் இல்லாமல் ரேட்டு வந்து போர்டெல்லாம் வந்து ரொம்ப கம்மி ரேட்டில் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. புக்கிங் பண்ணுற நண்பர்கள் யாராச்சும் புக்கிங் பண்ணணும்னா நம்ம சேனல் மூலியமாக புக்கிங் பண்ணிக்கலாம் நண்பா. நண்பா இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கெஸிங்கை பார்த்துட்டு இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸிங்கை பார்க்கலாம் நண்பா. நண்பா காலைல நம்ம ஆல் போர்டில் நேற்று நம்மளுக்கு மிஸ் ஆனதுனால நாளைக்கு நம்ம கம்பல்சரி எடுக்கிறோம்னு சொல்லியிருந்தோம். அதேமாதிரி நம்ம ஆல் போர்டில் டபுள் போர்டு பாஸ் நண்பா. டபுள் போர்டு பாஸு நாலு ஏழு ஏழு நாலு நண்பா. டபுள் போர்டு ஆல் போர்டு நாலு பாஸ் நண்பா. நான் ஸ்ட்ராங்காக அஞ்சுன்னு சொல்லியிருந்தேன், ஆனால் நாலு நல்லா ஸ்ட்ராங்காக உட்காந்துச்சு நண்பா. பி போர்டும் சி போர்டும் பாஸ் நண்பா. அதேமாரி நம்மளுக்கு இங்கே பார்த்திங்கன்னா ஏழு ரெண்டு நாலு வச்சுருக்கோம் நண்பா. நாலு ஒன்று ஏழு வச்சுருக்கோம் நண்பா. இதில் ஒரு நம்பர் நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு. ஏபிபிசிஏசி நம்மளுக்கு ஒன்றும் உட்காரல நண்பா. அதேமாதிரி கேஎல்ல பாருங்கள், கேஎல்ல பார்த்தாலும் அஞ்சு அஞ்சு நாலு நண்பா ரிசல்ட்டு. அதுக்கு வந்து நான் நேற்று நாலு தான் நண்பா வச்சுருந்தேன், மறுபடியும் தான் அடிச்சுட்டு ஒன்பது வச்சுருந்தேன். அதேமாதிரி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இன்றைக்கி கேஎல்ல நம்மளுக்கு ஒன்றும் உட்காரல நண்பா. இங்கே பார்த்திங்கன்னா போர்டு மாறி போச்சு நண்பா நம்மளுக்கு. ஆனால் இதில் நான் ஒரு சின்ன ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன் நண்பா. கேஎல் ரிசல்ட்டை தூ கேஎல் கெஸிங்கை தூக்கி டியருக்கு, கே டியர் கெஸிங்கை தூக்கி கேஎலுக்கு நான் மாற்றிட்டேன் நண்பா. அது வந்து என்னோடய மிஸ்டேக்கு. நேற்று நான் பார்த்தேன், மறுபடியும் நம்ம மறுபடியும் போட்டதுக்கப்புறம் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறதுக்காக சரி நம்மளுக்கு இது கம்பல்சரி வரும்னு நினச்சேன். ஆனால் நம்மளுக்கு மிஸ் ஆகிட்டு நண்பா. இதில் பார்த்திங்கன்னா நாலு ஏழு அப்படியே அதுக்கு வச்சுருந்தேன்னா டபுள் போர்டு இன்றைக்கி ஏழு ஏழு நாலு பாஸ் ஆகிருக்கும் நண்பா. அந்த அஞ்சு நாலு தூக்கி இங்கே வச்சுருந்தேன்னா நம்மளுக்கு அஞ்சு அஞ்சு நாலு பாஸ் ஆகிருக்கும் நண்பா. இதில் நான் ஒரு சின்ன ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன் நண்பா. அதுக்கு தான் நண்பா நம்ம வீடியோ கடைசி மட்டும் பாருங்கள். நான் ஏதாச்சும் லாஸ்ட்டில் ஒரு சின்ன டிப்ஸ் சொல்லுவேன், அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பல்சரி நம்ம வெற்றி எடுத்துடலாம்னு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் நண்பா. எத்தனை நண்பர் ஃபாலோ பண்ணுறீங்கன்னு ஒன்றும் தெரியல, கமெண்டும் பண்ணுறது இல்லை, சப்ஸ்கிரைபும் பண்ணுறது இல்லை. நீங்கள் பார்த்துட்டு அப்படியே போகிறீங்க நண்பா. அதனால தான் நண்பா நம்ம சின்ன சின்ன மிஸ்டேக் கூட நம்மளால் இது பண்ண முடியல. இல்லைன்னா நம்மளுக்கு இன்றைக்கி நல்ல ஒரு தொடர்ந்து வெற்றி எடுத்துருக்கலாம். இருந்தாலும் நம்மளுக்கு ஆல் போர்டு காலைல பாஸ் நண்பா. இதில் ஒரு ஏபிஏசி பிசி நம்மளுக்கு எதுவுமே உட்காரல நண்பா. ஆனால் காலைல இந்த அஞ்சு மூணு மணி ரிசல்ட்டை தூக்கி இங்கே வச்சுருந்தோம்னா நம்மளுக்கு டபுள் போர்டு இன்றைக்கி பாஸ் ஆகிருக்கும் நண்பா. நானே இதில் தூக்கி இந்த கெஸிங் அதுலேயும் அந்த கெஸிங் தூக்கி இதுலேயும் போட்டேன் நண்பா. இல்லைன்னா நம்மளுக்கு ஆல் போர்டும் பாஸ் ஆகிருக்கும். ஏழு ஏழு நாலு அதுக்கு அப்படியே பாஸ் ஆகிருக்கும். அதில் அஞ்சு அஞ்சு நாலு அப்படியே இதுக்கு பாஸ் ஆகிருக்கும் நண்பா. நானே இந்த கெஸிங் ரெண்டுத்தையும் மாற்றிட்டேன் நண்பா. அப்படி பார்த்தாலும் இதில் நம்மளுக்கு ஒரு நம்பரில் மிஸ் நண்பா. ரிசல்ட்டு பாருங்கள், அஞ்சு அந்த இதுதான் நண்பா. இது பார்த்தீங்களா, அதில் அந்த ரிசல்ட்டு தூக்கி வச்சு வச்சுருந்தாலும் நம்மளுக்கு ஒரு நம்பர் மாறி இருக்கும். நான் தான் இங்கே மெத்தடை மாற்றிட்டேன். நம்மளுக்கு ஆறு மணிக்கு சொல்ல வேண்டாம் நண்பா. நேற்றுலாம் நல்ல ஒரு வெற்றி எடுத்திருந்தோம். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆல் போர்டில் நம்ம பி போர்டு சொல்லியிருந்தோம் ஸ்ட்ராங்காக. அதேமாதிரி பி போர்டு நம்மளுக்கு ஒன்று பாஸ் நண்பா. ஆல் போர்டு ஒன்பது, நான் ஜீரோ சொல்லியிருந்தேன், ஆனால் ஒன்பது பாஸ் நண்பா. இங்கே பாருங்கள், நம்மளுக்கு உங்களுக்கு தெரியும்ல, ஒன்பது ஒன்று ஒன்பது ஒன்பது ஒன்று நண்பா. நம்மளுக்கு வந்து இதுதான் நம்மளுக்கு மெத்தடு. ஆனால் நம்மளுக்கு ஒம்பது ஒன்று இறங்கிருச்சு நண்பா. பி போர்டும் சி போர்டும் பாஸ் நண்பா. இதில் பாருங்கள், ஏ போர்டும் பி போர்டும் பாஸ் நண்பா. நம்மளுக்கு போர்டு மாறினா ஒரு வெற்றியை கிடச்சிருக்கு நண்பா. இருந்தாலும் நான் கம்மி நம்பர் தான் சொல்லியிருந்தேன். நீங்கள் ப்ளே பண்ணியிருந்தீங்கன்னா நல்ல ஒரு வெற்றி எடுத்துருந்துருக்கலாம். இதில் பாருங்கள் நண்பா, நம்மளுக்கு எல்லாத்துலேயும் ஒரு ஒரு நம்பர் மிஸ்ஸிங் பாருங்கள். நாலு ஒன்று ஒன்பது ஒன்று நாலு ஒன்று ஒன்று ஒன்பது ஒன்பது ஒன்று நாலு ஒன்று இப்படி தான் நண்பா நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சு. நம்மளுக்கு வந்து ரெண்டுத்தையும் ஒன்றா வைக்கல, நம்ம இது மூணுத்தையுமே நம்ம இது பண்ணல நண்பா. ஆனால் நம்ம ஒன்பது நாலு ஒன்று இப்படியே பிரிச்சுட்டோம். ஏன்னா நம்மளுக்கு இது ரெண்டும் இறங்காதுன்னு நினச்சிருந்தேன். இது வந்து பவரில் போய்டும் நினச்சேன். ஆனால் இப்படி இறங்கிடுச்சு நண்பா. இருந்தாலும் நம்மளுக்கு ஆறு மணிக்கு நல்ல ஒரு வெற்றி தான் நண்பா எடுத்திருக்கோம். இன்னும் எட்டு மணி ரிசல்ட் வரல நண்பா. எட்டு மணி ரிசல்ட்டை நம்ம தம்ப்லைனில் உங்களுக்கு பின் பின் பண்ணுற நண்பா. நண்பா நாளைக்கான கெஸ்ஸிங்கை பார்ப்போம். நாளைக்கான கெஸ்ஸிங் பாருங்க நண்பா. இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸ்ஸிங். சி போர்டு மூணு ஏழு, ஆல் போர்டு ஒன்று ரெண்டு. எனக்கு ஸ்ட்ராங்காக வர நம்பர் ஒன்று. கண்டிப்பாக நாளைக்கு இதில் நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி இருக்குது. ஏன்னா நேற்று நம்ம மிஸ் பண்ணதுனால இன்றைக்கி நான் கரெக்டாக ஃபில்ட்ரு பண்ணி எடுத்திருக்கேன். நம்பர்ஸும் கம்மியாக தான் கொடுத்துருக்கேன் நண்பா. நாளைக்கு நல்ல ஒரு வெற்றி இருக்குது. நம்மளுக்கு ஃபுல் வெற்றி, பாக்ஸ் வெற்றி அடிக்கிறதுக்கே ஒரு நிச்சயமான ஒரு வெற்றி இருக்குது நண்பா. நாளைக்கு ஏபிஏசி பிசி பாருங்கள், ஒன்று மூணு மூணு ஏழு ரெண்டு எட்டு ஏழு ஜீரோ ஜீரோ ரெண்டு ஒன்று ரெண்டு. எனக்கு ஸ்ட்ராங்கான நம்பரு ஜீரோ மூணு ஜீரோ எட்டு அஞ்சு எட்டு நண்பா. அப்படியே பாக்ஸ் பாருங்கள் நண்பா. ஒன்பது நாலு ஒன்பது அஞ்சு நாலு மூணு ரெண்டு ஒன்பது மூணு ஒன்று ஒன்பது ரெண்டு எட் எட்டு ஏழு ரெண்டு ஒன்று எட்டு ஒன்று அஞ்சு ஏழு நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்காக நம்பரு அஞ்சு எட்டு ஒன்று ஜீரோ மூணு ஒன்று ரெண்டு ஒன்று அஞ்சு ஆறு ரெண்டு நாலு நண்பா. நாளைக்கு கம்பல்சரி இதில் நிச்சயம் ஒரு பரிசு இருக்குது நண்பா. நல்ல ஒரு வெற்றி இருக்குது. நாளைக்கு மிஸ் பண்ணிடாதீங்க, ப்ளே பண்ணுங்கள், கம்மியாக ப்ளே பண்ணுங்கள் நண்பா. நம்ம தோழர் ஒருத்தர் சொல்லியிருந்தார், நம்ம போடுற கெஸ்ஸிங் கரெக்டாக இருக்குது, நீங்கள் மட்டும் போர்டு மட்டும் எனக்கு ஸ்ட்ராங்காக கொடுங்கன்னாரு. நம்ம போர்டும் இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதில் ஒரு சோல்லனாலும் அடுத்த சோலில் நம்மளுக்கு போர்டு கம்பல்சரி ஒட்டு உட்காந்துருது. நீங்கள் போர்டு ட்ரை பண்ணுற நண்பர்களும் ட்ரை பண்ணுங்கள். நான் ஆல் போர்டு கம்பல்சரி ட்ரை பண்ணுங்கள் நண்பா. கம்பல்சரி ப்ளே பண்ண அத்தனை நண்பர்களும் ஆல் போர்டு ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா நம்மளுக்கு ஒரு சோல்லனா அடுத்த ஷோ அடுத்த சோலில் நம்மளுக்கு கம்பல்சரி ஒரு ஒரு சமயம் ரெண்டு போர்டுமே உட்காரும், ஒரு சமயம் ஒரு போர்டு உட்காரும், நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக கொடுக்குற போர்டும் உட்காரும் நண்பா. அதனால் ப்ளே பண்ணுங்கள், கம்மியாக ப்ளே பண்ணுங்கள் நண்பா. தொடர்ந்து நம்ம வெற்றி எடுக்கலாம். Kl guessing பாருங்கள் நண்பா. சி போர்டு எட்டு ஆறு, ஆல் போர்டு ஒன்று மூணு. எனக்கு ஸ்ட்ராங்காக வர்றது மூணு. ஏபிஏசி பிசி பாருங்கள், மூணு எட்டு ஆறு ஒன்று மூணு ஆறு அஞ்சு ஒன்று அஞ்சு எட்டு எட்டு ஒன்று நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்காக வர நம்பர் ஜீரோ மூணு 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 ஒன்று மூணு நண்பா. நண்பா எனக்கு இதுக்கு வந்து எட்டும் வரல நண்பா. நீங்கள் பாருங்கள், இதுக்கு எட்டும் வரல நண்பா.
எட்டும் வரலாம், இதுக்கு ஆறும் வரலாம் நண்பா. ஆனால் எனக்கு ஸ்ட்ராங் வந்து மூணு தான் நண்பா. உங்கள் கணிப்பில் எட்டு ஆறு வந்தாலும் ப்ளே பண்ணுங்க நண்பா. ஏபிஏசிபிசி பாருங்கள், ஜே பாக்ஸு பாருங்கள் நண்பா. நாலு மூணு ஆறு எட்டு எட்டு ஆறு ஒன்று மூணு மூணு ஜீரோ ஆறு மூணு ஆறு அஞ்சு எட்டு எட்டு ஒன்று ஒன்பது மூணு ஒன்று ஜீரோ எட்டு ஆறு ஒன்பது எட்டு ஒன்று அஞ்சு எட்டு ஜீரோ ஒன்று நாலு எட்டு ஆறு நண்பா. நண்பா நாளைக்கு இதில் கம்பல்சரியான ஒரு வெற்றி இருக்குது நண்பா. நேற்று நம்மளுக்கு வந்து நம்ம போ இப்படி மாற்றி வச்சுட்டோம். இல்லைன்னா நம்ம டேரெக்டாக நேற்று என்னோட நான் சின்ன ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன். ஆனால் இன்றைக்கி மிஸ்டேக் பண்ணல நண்பா. நல்ல ஒரு வெற்றி, நல்ல ஒரு கெஸ்ஸிங் தான் எடுத்திருக்கேன். ஃபில்ட்ரு பண்ணி எடுத்திருக்கேன் நண்பா. நாளைக்கு கம்பல்சரி இதுலேருந்து நாளைக்கு நம்மளுக்கு ஒரு வெற்றி இருக்குது நண்பா. கேளு பாருங்கள் நண்பா. நண்பா அதுக்கு முன்னாடி உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்கிறது உங்களுக்கு தெரியும். உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்டலாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பா. ஆறு மணி கெஸ்ஸிங் பார்க்கலாம். ஆறு மணிக்கு பி போர்டு, அது ரெண்டும் சி போர்டு, இது பி போர்டு நண்பா. ஆறு மணிக்கு ரெண்டு ஏழு, ஆல் போர்டு ஆறு ஒன்று. இதில் வந்து பவர் ஒன்று வரலாம். எனக்கு ஸ்ட்ராங்காக வர நம்பரு ஆறு அஞ்சு நண்பா. ஆல் போர்டு எனக்கு ஸ்ட்ராங்காக வர்றது அஞ்சு. ஏபிஏசிபிசி பாருங்கள், எட்டு ரெண்டு ஒம்பது ரெண்டு ஏழு நாலு நாலு ரெண்டு ஒன்று ஜீரோ ஆறு ஜீரோ. எனக்கு ஸ்ட்ராங்காக வர நம்பர் நாலு அஞ்சு ரெண்டு ஜீரோ ஒன்பது எட்டு நாலு எட்டு. எனக்கு கம்பல்சரி நாளைக்கு இதில் ஒரு நல்ல ஒரு வெற்றி இருக்கு நண்பா. ஏன்னா நம்ம நேற்று ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டோம். அதனால இங்கே பாருங்கள், இதுலேயும் இதுக்கு பாருங்கள் ஏழு ஏழு நாலு ஒரு மணிக்கு, இது அஞ்சு அஞ்சு நாலு. இங்கே பாருங்கள் அஞ்சு நாலு அங்கே இறக்கிருக்கிறேன்னா, இங்கே பாருங்கள் நாலு ஏழு இங்கே இறக்கிருக்கிறேன்னா, மறுபடியும் தான் ஒம்பது மா ஒம்பது மாற்றிட்டேன். இருந்தாலும் இல்லைனாலும் நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி எடுத்து வந்திருக்கும். பாக்ஸும் அதேமாதிரி ஏபிஎஸ்சி பிசி பார்த்தாலும் நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி ரெண்டுலையுமே எடுத்திருக்கோம். இதில் பார்த்துருந்தாலும் நம்மளுக்கு பிஎஸ்சிக்கான வெற்றி நல்ல ஒரு வெற்றி எடுத்திருக்கோம் நம்ம பாக்ஸை ட்ரை பண்ணியிருந்தோம்னா. அதனால தான் நம்ம சொல்கிறேன், நம்ம வீடியோ கலெக்ஷன் பாருங்கள். பாக்ஸு பாருங்கள், ஆறு ரெண்டு நாலு நாலு ரெண்டு ஜீரோ ஒன்று ஒன்று ரெண்டு ஏழு ஏழு நாலு ஒன்பது ஒன்பது ஏழு ஆறு ஆறு ஏழு ஏழு அஞ்சு ஏழு ரெண்டு அஞ்சு ரெண்டு ஒன்று ஜீரோ ஒன்று. நண்பா எனக்கு ஸ்ட்ராங்காக வர நம்பரு ஏழு எட்டு ரெண்டு ஏழு நாலு ஜீரோ ஒன்று ஜீரோ ஏழு ஒன்று ஜீரோ ரெண்டு நண்பா. நண்பா நாளைக்கு நம்மளுக்கு டபுள்ஸ் வர மாரி இருக்குது நண்பா. பார்த்துங்க, நாளைக்கு நம்மளுக்கு டபுள்ஸ் வர மாரி இருக்குது. அதனால தான் நம்ம எல்லாம் அடப்பும் டபுள்ஸும் கொடுத்துருக்கோம் நண்பா. நாளைக்கு உங்களுக்கு ஆறு மணிக்கான ஒரு டபுள்ஸ் தான் நண்பா இருக்குது. நீங்கள் ப்ளே பண்ணுற நண்பர்கள் ப்ளே பண்ணுங்கள், கம்மியாக ப்ளே பண்ணுங்க நண்பா. ஆறு மணிக்கு ஆனால் நம்மளுக்கு டபுள்ஸ் வர மாதிரி இருக்குது நண்பா. அது வந்து அடப்பு வரலாம், டேரெக்டாக இப்படியும் வரலாம், ரெண்டு ரெண்டும் வரலாம், ஏழு ஏழு வரலாம், எட்டு எட்டு வரலாம் நண்பா, இப்படி வரலாம் நண்பா. அதனால கம்மியாக ப்ளே பண்ணுங்கள் ஆறு மணிக்கு நாளைக்கு வந்து. ஆனால் நம்மளுக்கு நிச்சயம் ஒரு பரிசு இருக்குது நண்பா இதில். ஆனால் நம்மளுக்கு எது ஆல் போர்டு டபுள்ஸ் எது வருதுன்னு தெரியாது. ஆனால் ஆறு மணிக்கு ஒரு டபுள்ஸோ அடப்போ இருக்குது நண்பா. என் கெஸ்ஸிங்கில் அப்படி தான் வருது, உங்கள் கெஸ்ஸிங்கில் என்ன வருதோ ப்ளே பண்ணுங்கள் நண்பா. கம்மியாக ப்ளே பண்ணுங்கள். எட்டு மணி கெஸ்ஸிங் பார்க்கலாம் நண்பா.
எட்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா பி போர்டு ஏழு நாலு, ஆல் போர்டு ரெண்டு ஒன்று, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் ஒன்று ரெண்டு நாலு ஒன்று அஞ்சு ஆறு அஞ்சு ரெண்டு ரெண்டு ஜீரோ ஒன்பது ஏழு ஒன்று அஞ்சு ஏழு ஜீரோ நாலு அஞ்சு நாலு ஜீரோ ரெண்டு ஆறு ரெண்டு ஏழு. நண்பா எனக்கு ஸ்ட்ராங்காக வர்றது இங்கே பார்த்தீங்கன்னா இதில் ஆல் போர்டில் ஸ்ட்ராங்கு ரெண்டு, ஏபிஎஸ்சி பிசியில் பார்த்தீங்கன்னா நாலு ஜீரோ ரெண்டு ஆறு ரெண்டு ஏழு. பாக்ஸ் பாருங்கள் நண்பா, நாலு ஒன்று எட்டு எட்டு ஒன்று அஞ்சு ரெண்டு நாலு ஜீரோ ஆ ஜீரோ ஆறு ஒன்று ஏழு ரெண்டு ஜீரோ ஏழு அஞ்சு ஒன்று ஏழு நாலு ஒன்று ரெண்டு ஒன்று ஏழு ஜீரோ எட்டு ஒன்று அஞ்சு ரெண்டு ஒன்று. நாளைக்கு இதில் நிச்சயமான ஒரு பரிசு இருக்குது, நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க நண்பா. கம்மியாக ப்ளே பண்ணுங்கள், நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம். நம்ம வீடியோவை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பா. நம்ம வீடியோ முழுசாக பாருங்கள். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க ஃபுல்லாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க, உங்களுக்கு எல்லாமே எடுத்துக்கோங்க. ஓகே நண்பா, வாட்சிங் வீடியோ நண்பா, thank you video நண்பா.